Hi guys, very good evening. Actually இன்னைக்கு ஒரு ஹாப்பி டே, என்னோட பையனோட பர்த்டே. ஸோ என்னோட சைனீஸ் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பேரோட செலிப்ரேட் பண்ணலான்னு வந்திருக்கோம். ஸோ ரெஸ்டாரண்ட்டோட அவுட் சைட் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள், ஹட், அதாவது ஒரு மேற்கூரையோடு இருக்க மாதிரி இருக்குது. நல்லா இருக்குல்ல? இதோ ஷேப் பாருங்களேன், சூப்பராக இருக்குது. உட்காந்து சாப்பிடணுன்னா உள்ளே அழகாக உட்காந்து சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ரெயின் ஏதாவது வரும்போது சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சைனாவில் நாங்கள் இருக்க இடம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு சிட்டி கிடையாதுங்க. இது ஒரு கிராமந்தான், டவுனுன்னு சொல்லலாம். கிராமமும் டவுனும் கலந்த அளவுக்கு இந்த இடத்துல நாங்கள் இருக்க ஏரியாலே ஒரு சூப்பரான ரெஸ்டாரண்ட்டுனா இதுதாங்க. அழகாக அந்த அந்த ஓல்டு ட்ரெடிஷ்னல் சைனீஸ் பேட்டர்ன்லாம் இருக்கும். இங்கே ரெட் ரெட்டாக லைட் எரியுது பார்த்தீங்களா, இதுதான் அவங்களோட ட்ரெடிஷ்னல் கலரு. ரெட்டுனா அவங்களுக்கு வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப நல்ல ஒரு விஷயத்துக்காக தான் ரெட் யூஸ் பண்ணுவாங்க. ஐயோ, இந்த ட்ராயிங்லாம் பாருங்களேன், ரியலாக சைனீஸ் வந்து ஒரு ஃபார்ட்டி சிக்ஸ்டி இயர்ஸ் முன்னாடி அந்த லாங் ஹேரோட எல்லாம் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தான் அங்கங்கே ரேக் ரேக்காக இருக்கும். அதாவது ஃபேமிலி டின்னர் எடுக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. எனக்கு உண்மையாகவே இந்த ரெஸ்டாரண்ட் போனால் ரொம்பவே பிடிக்குங்க. ஒரு அப்படியே பங்களாக்குள்ளே அப்படியே போயிட்டே இருக்க மாதிரி ரூம் ரூமாக ரேக் ரேக்காக இருக்கும். ஸோ நான் அடிக்கடி இங்கே போகிறதுனால ரொம்ப நல்லாவே ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. எல்லாருமே போனாலே நம்மள அவ்வளோ சிரித்த முகத்தோடு ரிசீவ் பண்ணுவாங்க. ஸோ இது ஃபுட்டெல்லாம் ரெடி பண்ணி ஒன்று ஒன்றா வச்சுருக்காங்க. இங்கே என் ஃப்ரெண்டு, என் ஹஸ்பண்ட், என் பாப்பா எல்லாரும் ஃபுட்டு என்னெல்லாம் ஆர்டர் பண்ணலான்னு பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி, நான் அதுக்குள்ளே இந்த வீடியோ எடுத்து எல்லாருக்கும் காட்டலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ இதோட இன்டீரியர் ஒர்க் பாருங்கள். சைனாவோட கொடையெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த பாட்டிலலாம் இருக்கும். அவ்வளோ அழகாக மேலெல்லாம் அம்பர்லா போட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. இது பாருங்கள், இந்த உள்ளுக்குள்ளேயே கீழெல்லாம் தண்ணி, அந்த தரையெல்லாம் தண்ணி இருக்க மாதிரி போட்டுட்டு அதில் இந்த ஃபெம்மிங்னு சொல்லிட்டு அந்த பேர்டு இருக்கும், அது பாருங்களேன். அதோட ஓ இன்டீரியர் ஒர்க் நல்லாவே இருந்துச்சு பார்க்க. ஆனால் ரொம்பவே நீட்டாக இருக்கும் இந்த ரெஸ்டாரண்ட். இது ஒரு ட்ரீ ஷேப்பில் வச்சுருந்தாங்க. மேலெல்லாம் பார்க்க அதை விட ஒரு ஷாக்கிங்காக இருந்துச்சு எனக்கு. இப்போ நீங்கள் பார்ப்பீங்க பாருங்கள், ஒரு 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 ரெஸ்டாரண்ட்டில் ஒரு தோட்டம் இருந்தால் எப்படி இருக்குமோ அது மாதிரி ஒரு ஆம்பியன்ஸ் இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு எனக்கு. சரி, அதை ஒரு டீட்டெயிலாக உங்களுக்கு காட்டலாம்னு நினச்சேன். இங்கே பாருங்கள், ஒரு கொடி மாதிரி போகுது. இதில் அப்படியே பீக்கங்காவும் அந்த பரங்கிக்காவும் கொத்து கொத்தாக தொங்கிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு பார்க்கவே. எங்களுக்கு அலாட் பண்ண ரூம் இதுதான்.
ஆமாம், ஹாரி Thank you. Jai, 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 look at me. Gully, gully. <laughs> Okay, guys, ready, ready? Two, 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 two. Oh, camper. <laughs> Hey, Shrini, you are the.
இது வந்து பர்த்டே நூடுல்ஸுங்க.
Ah,
பர்த்டே பாய்க்காக மட்டுமே அந்த நூடுல்ஸ் உடைக்காம நீளமாக இருக்குங்க.
and a compliment. What do you think?
ஏன்னா உடைச்சா வந்து அந்த பர்த்டே பாய்க்கு நல்லதில்லைன்னு சொல்லிட்டு அந்த நூடுல்ஸ் வந்து அப்படி ஒன்று ரெடி பண்ணி கொடுப்பாங்க இங்கே சைனாவில்.
Just. Oh, shishi. <laughs>
இந்த ஃபுட் ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு பார்த்தாலே ஓரளவுக்கு தெரியும். Fried rice, noodles, and then pork, bread, chicken, இது எல்லாமே ஒரே இடத்துல இருந்துச்சு. ஸோ பர்த்டே பார்ட்டி ரொம்ப சூப்பராகவே முடிஞ்சுது. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் சூப்பரான வீடியோஸ் நிறைய அப்லோட் பண்ணுறேன். Thank you.